ஒரு பிரதமர் ராமேஸ்வரத்திலே பேசுகிறார், ரயில்வேக்கு 10 ஆண்டுகளிலே கொடுக்காத 6000 கோடியை கொடுத்திருக்கிறேன் என்று சொன்னார். முழு பூசணிக்காய் சோற்றிலே மறைத்து குஜராத்துக்கும் மகாராஷ்டிராவுக்கும் யூபிக்கும் பீகாருக்கும் ராஜஸ்தானுக்கும் மத்திய பிரதேசத்திற்கும் 4 லட்சம் கோடியை கொடுத்து விட்டு 6000 கோடி பெருசு என்று நம்மை ஏமாற்றுகிறார் ஒரு முதலமைச்சர் பிரதமர் என்று சொன்னால் எப்படிப்பட்ட நிலையிலே நாம் இருக்கிறோம் என்று யோசிக்க வேண்டும். நம்முடைய துறைமுகங்கள் அழிக்கப்பட்டு வருகின்றன. வடக்கே இருக்கிற குஜராத்துடைய துறைமுகங்கள் வளர்ந்து கொண்டிருக்கின்றன. இந்த ஆட்சியிலே ஒரு துறைமுகங்கள் வளர்க்கப்படவில்லை. இங்கே குஜராத்திலும் மகாராஷ்டிராவிலும் 8 துறைமுகங்கள் வளர்க்கப்பட்டு 2 லட்சம் கோடி ரூபாய் அளவில் எலிவேட்டட் காரிடார் என்ற ஒரே ரயில் பாதையை போட்டிருக்கிறார். 2 மாநிலத்திற்கு மட்டும் புல்லட் ரயில் என்பதற்கு மட்டும் ஒரு ரயில் புல்லட் ரயில் விடுவதற்கு 2 லட்சம் கோடியை செலவு பண்ணியிருக்கிறார். ஆனால் இந்த பிரதமர் தமிழ்நாட்டுக்கு 6000 கோடி கொடுத்தேன் என்று பெருமை விட்டுக் கொண்டிருக்கிறார். கல்வி 2400 கோடி 152 கோடி நிறுத்தப்பட்டு விட்டது. காரணம், நீ புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று நேற்றைக்கு கல்வி அமைச்சர் சொல்லி இருக்கிறாரே. ஏன் என்று சொன்னால், இந்த இன மக்கள், அது ஆதி திராவிட மக்களாக இருக்கட்டும், பட்டியலின மக்களாக இருக்கட்டும், பிற்படுத்தப்பட்டவர் மிகவும் பிற்படுத்தப்பட்டவராக இருக்கட்டும், அவர்கள் மீண்டும் குலத்தொழிலுக்கே போக வேண்டும் என்ற அந்த நிலைப்பாட்டோடு எடுத்திருக்கிற அந்த கொள்கை தான் அந்த புதிய கல்விக் கொள்கை. 3ஆம் வகுப்பிலே பரீட்சை எழுத வேண்டும். அவன் அந்த பரீட்சையிலே தேரவில்லை என்று சொன்னால் 4ஆம் வகுப்புக்கு போக முடியாது. 5ஆம் வகுப்பிலே பரீட்சை எழுத வேண்டும். தேரவில்லை என்றால் 6ஆம் வகுப்புக்கு போக முடியாது. 8ஆம் வகுப்பிலே தேரவில்லை என்று சொன்னால் அவன் 9ஆம் வகுப்புக்கு போக முடியாது. காரணம், அவன் அந்த பள்ளி கல்வியை தொடரக்கூடாது. இதுதான் ஆதிக்க சக்தியினுடைய அன்றைய முனைப்பு. அதை எதிர்த்துத்தான் திராவிட இயக்கங்கள் போராடின. மீண்டும் அதை கொண்டு வர முயற்சிக்கிறான். நீ தேர்ச்சி பெறவில்லை என்றால் பள்ளிக்கு செல்ல மாட்டாய். இன்றைக்கு புதிய கல்விக் கொள்கையை ஏற்றிருக்கிற மாநிலங்களில் பள்ளியை விட்டு நின்றிருக்கிற குழந்தை, டிராப் அவுட் என்று சொல்லுகிற அந்த குழந்தையினுடைய எண்ணிக்கை படுமோசமாக இருக்கிறது. கிட்டத்தட்ட 23, 21ஆம் ஆண்டு ஏற்றுக்கொண்டவர்கள் 1 கோடி பேர் இன்றைக்கு குழந்தைகள் இந்தியா முழுமைக்கும் டிராப் அவுட் ஆகி இருக்கின்றன. 1 கோடி குழந்தைகள் பள்ளிக்கு செல்லவில்லை.